ஹாய் விவஸ், சாமுண்டீஸ்வரியின் அடுத்தடுத்தான திட்டங்கள் ஹனிமூனுக்கு ரெடியா?
ஒரு பக்கம் வந்து ரேவதி வந்து ரொம்பவே வந்து கோவமாக இருக்குங்க. பாட்டி வீட்டில் வந்து பாட்டி வந்து அட்வைஸ்லாம் பண்ணாங்க. ஆனால் அட்வைஸ்லாம் வந்து கேட்குற மாதிரி தெரில ரேவதி. இல்லை பாட்டி, எனக்கு தெரியும் பாட்டி, அவன் என்னை ஏமாற்றி தான், எங்கள் அம்மாவையும் என்னை ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணான்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமாக பேசிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி விருந்தெல்லாம் போச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. நல்லபடியாக போச்சுன்னு சொல்லி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவள் அப்படி பட்டவ கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே சொல்கிறாங்க. இல்லைம்மா ரொம்பவே இல்லைன்னு ரொம்பவே வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போனாலும் வந்து ரேவதி கிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வர்றாங்க, கல்யாணத்துக்கு வந்து அவனால் வர முடியல, வெளிநாட்டில் வந்து மகளோட செட்டில் ஆகிட்டா, அதனால வர முடியல, இன்னைக்கு வர்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ரெடி ஆயிருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏமா இதெல்லாம் ஏமா ரொம்ப ஓவரா இல்லையாம்மா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலமா, அதில் வேற இதுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி வந்து அவள் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த மாப்பிள்ளையும் வரப்போறாருன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டால் சந்திரலேகா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்க, ரேவதி வந்து எப்படி வந்து இவர் தான் வந்து ஹஸ்பண்ட் சொல்லி அறிமுகப்படுத்த முடியும் சொல்லுங்க பார்க்கலாம், நல்லாவா இருக்குது, டிரைவரை போய் ஹஸ்பண்ட் சொல்லி அறிமுகப்படுத்த முடியுமா, எவனால் அவனுக்கு ஒரு இங்கிலீஷ் கூட ஒரு வார்த்தையாவது பேச தெரியுமா, சொல்லுங்க சொல்லுங்கக்கா, நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லைக்கான்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாங்க. அதுக்கு சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பேசாட்டுக்கிற எல்லாமே எனக்கு தெரியும், நான் சமாளிச்சுக்கிறேன், நீ பேசாமல் இருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதி இருந்துக்கிட்டு நீங்கள் என்னமோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு வெளிநாட்டு மாப்பிள்ளை எல்லா பேரும் வந்துடுறாங்க. எல்லா பேரும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை வந்து வெளியில் போயிருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர சொன்னேன்னு சொல்லி சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டு வந்து எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் அப்போ தான் கார்த்தி வந்து என்றார். கார்த்தி என்றானதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை வந்து வணக்கம் சொல்லி சொல்லும்போது அவங்க வந்து கையெடுத்து கும்பிட்றாரு கார்த்தி. அதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்னோட மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் ப்ராப்ளம்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் பேசிக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன் சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு வந்து கார்த்தி மாப்பிள்ளை ரொம்ப நேரம் வரை இங்கிலீஷில் வாதாடிக்கிட்டே இருக்காங்க, இங்கிலீஷில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ரேவதி ஒரு பக்கம் பக்கத்தில் நின்றுட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ரேவதியை பற்றி ரொம்பவே புகழ்ந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு கார்த்தி. அப்புறம் வந்து சந்திரகலாவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு டவுட்டை ஏற்படுத்திடுச்சு. ஏற்கனவே சந்திரகலா இவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்தியை பற்றியான உண்மை வந்து கூடிய சீக்கிரமே வெளிவரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஹனிமூனுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏமா இதெல்லாம் உனக்கு சரியாமான்னு சொல்லிக்கும்போது எனக்கு சரின்னு தான் படுது ரேவதி, நீ போயிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போமா போகணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. எப்போமா போகணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாயாவோட ஃபோன் கால் வருது. மாயா வந்து ஃபோன் பண்ணி வந்து
ரேவதி கிட்ட வந்து ரொம்பவே போட்டு விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை பார்க்கணும் ரேவதி, மகேஷை பற்றி நான் கொஞ்சம் பேசணும், மகேஷை பற்றி உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதி வேகமாக வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பின்னாடியே போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா மாயா வீட்டுக்கு போய் வந்து மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரேவதி நீ மகேஷ் வந்து ரொம்ப பாவம், உன்னை வந்து ரொம்பவே வந்து மகேஷ் வந்து லவ் பண்ணான், ஆனால் வந்து இப்போ வந்து அவன் எங்கே இருக்கானே தெரில, ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, இது உன்னோட அம்மாவும் கார்த்தியும் அந்த டிரைவர் பையனும் செஞ்ச வேலை தான் சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து மகேஷ் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த கார்த்திக் கட்டின தாலியை வந்து ராஜா கட்டின தாலியை நீ தூக்கி போட்டு வந்து கார்த்திக் கூட வாழாமல் வந்து மகேஷ் கூட தான் நீ வாழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.